நேற்று சொன்ன ட்ரிப்புக்கான பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அம்மா எந்த வேலையுமே செய்யறதில்ல, சோறாக்குற வேலை மட்டும்தான் செய்யறது. பண்ணிட்டு இருக்கேன்னா என்னோட ஸ்கூல் முடிஞ்சுச்சு, அதனால பழைய புக்கு பழைய நோட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பரணி, கார்த்தி சேனல் ஒரு சின்ன பையன். நேற்று சொன்ன ட்ரிப்புக்கான பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதை பற்றி அம்மாட்ட கேட்கலாம் வாங்க. அம்மா அம்மா, நேற்று பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா?
ஏப்பா பண்ணிட்டோம்.
அப்புறம் எங்கே வச்சுருக்கீங்க? காணோம்.
எல்லாம் இருக்கு, காமிக்கிறோம். நீங்கள் நைட்டு நாங்கள் வரையில தூங்கிட்டீங்களா?
ஆமாம்.
அதனால் சரி அண்ணா ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு எல்லாம் காமிக்கிறேன், பார்க்கலாம்.
ம் ம் பார்க்கலாம்.
ம்.
இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கிறீங்க?
என்னப்பா?
இன்றைக்கி என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து சின்ன வெங்காயத்தில் வந்து புளிக்குழம்பு, அண்ணனுக்கு வந்து தேங்காய் சாதம், அப்புறம் ரசம், அப்புறம் தயிர்.
ம். ஆ
இன்னைக்கு அவ்வளோதான்.
சரி.
தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் வந்து வதக்கிட்டு இருக்கிறேன், அவ்வளோதான் முடிஞ்சு.
ம். வாங்க, ஆத்தா என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். ஆத்தா பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆத்தாக்கு வந்து லீவு. ஆத்தா இன்னைக்கு என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு நாங்கள் காமிக்கிறோம். அப்புறம் இன்னைக்கு வந்து மே 1 உழைப்பாளர்கள் தினம். அனைவருக்கும் உழைப்பாளர்கள் தினம் நல்வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆத்தாக்கெலாம் இன்னைக்கு லீவு, அதனால் ஆத்தா நிறைய வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பெட்ஷீட்டு இந்த துணியெல்லாம் அவங்க தான் துவைச்சாங்க. அப்பா தண்ணி தூக்கிட்டு இருக்காரு, தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு இருக்காங்க. அம்மா எந்த வேலையுமே செய்யறதில்ல, சோறாக்குற வேலை மட்டும்தான் செய்யறது. ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா என்னோட ஸ்கூல் முடிஞ்சுச்சு, அதனால் பழைய புக்கு பழைய நோட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஆகிறதெல்லாம் தனியாக, ஆகாததெல்லாம் தனியாக. ஆகாததெல்லாம் பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், ஆகாததெல்லாம் தனியாக வச்சுட்டு இருக்கேன்.
எது எதுன்னு பிரிச்சிட்டியா? ஆகிறது ஆகாதெல்லாம் ஓகே, தனித்தனியாக எது எது ஆகுமோ அதெல்லாம் தனித்தனியாக, ஆகாதெல்லாம் தனியாக போட்டு வச்சிரு.
பிரிச்சுட்டு
பெரிய தம்பிக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப நல்லாயிருச்சு. அவர் வந்து ஸ்கூலுக்கு வந்து இந்த ஒரு வாரமாக போயிட்டுருக்காரு. அவர் கிளம்புற நேரம் என்னால் வீடியோ எடுக்க முடியறதில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டுருக்காரு. யூனிஃபார்ம் கொஞ்ச நாள் போட்டுட்டு போனால் இப்போ வந்து கலர் ட்ரெஸ் போட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு கிளம்பிட்டாரு. தம்பியோட காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் ஆயிடுச்சு எல்லாமே. அப்படியே அந்த கருப்பு கலர் தோடு வந்து மூடிட்டு வருது. தம்பி இப்போ நல்லா இருக்கான். தம்பி
ஹாய்.
ஹாய், ஏதாவது பேசு சாமி.
டைம் ஆச்சு.
டைம் ஆச்சு அம்மா. அவன் கொஞ்சம் ஷையி, அதனால் வந்து அதிகமாக வீடியோஸ்குள்ளே வரவே மாட்டான். சரி, கிளம்பிட்டீங்களா?
ம்.
ம்.
பரணி பார்த்தீங்கன்னா வேணும் வேணாங்கிறதெல்லாம் எடுத்துட்டு எல்லாமே ஒரு பாக்ஸ் போட்டு நீட்டாக வச்சுட்டான். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து இவனுக்கு வேலை சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்ருக்குறான் பரணி. இது வந்து நான் செய்யணும்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். காலையில் அவனே வந்துட்டு, ஆமாம் நீங்கள் வேணால் அந்த வேலையை கிச்சனில் வேலையை பாருங்கள், நான் வேணால் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வேணால் எல்லாம் எடுத்து நீட் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு இதில் வந்து ரொம்ப கச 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 கசன்னு போட்டு வச்சுருந்தானுங்க. வேணும் வேணாங்கிறதெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக வந்து அட்டை பாக்ஸ் போட்டு, அம்மா அந்த செல்ல டேப் மட்டும் ஒட்டணும், வாங்கம்மா ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி ஓகே, நான் இதை அழுத்தி பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை ஒட்டுறதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அதுதான் நான் செஞ்சுருக்கேன். அடுத்தது வந்து அவனே அவன் வேலையை செஞ்சிருவான். ஏ சாமி, பரணி வந்து குட் பாய். ஏன் தெரியுங்களா? அவனை வந்து நான் வெளியே கூட்டு போகிற சொல்லிட்டேன். அதனால பையன் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறான் எனக்கு. ஏ தங்கம்.